அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளின் சிறப்புகளை பற்றியும் தகவல்களை பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதம் பிறந்துட்டாலே நமக்கு ஒவ்வொரு நாளும் பண்டிகை, ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். அதுல மிக குறிப்பாக வரக்கூடிய நாள் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான வழிபாடோட நம்முடைய மங்கள ரூபிணியாக விளங்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்யலாம். அந்த வகையில ஆடி மாதத்துல என்னென்னைக்கு வெள்ளிக்கிழமைகள் வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு நம்ம அன்னைக்கு நாம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை வழிபாட்டை ரெண்டு வகையாக நாம பிரித்து கொள்ளலாம். முதல்ல நாம நம்முடைய பிரச்சனைகள் தீரணும், நிறைய கடன் இருக்கு அந்த பிரச்சனை தீரணும், எங்களுக்கு தீராத நோய் இருக்கு அந்த நோய் தீரணும், அல்லது வேற ஏதாவது வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, என் கணவர் பிரச்சனை, என் மாமியார் பிரச்சனை, என் மாமனார் பிரச்சனை, எனக்கு பக்கத்து வீட்டுல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட இருக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ராகு காலத்துல வெள்ளிக்கிழமை அன்று வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பிரச்சனைகள்லாம் ஒன்றும் பெருசா இல்லம்மா, ஆனா எங்களுக்கு வரவு வரமாட்டேங்குது, செல்வம் தங்க மாட்டேங்குது, மகாலட்சுமி வீட்டுல குடி இருக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும், அல்லது எங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒரு இன்பமயமான வாழ்க்கை. செல்வம் மட்டுமே பிரதானம் இல்லைல்ல, செல்வம் இருக்கிறவங்களுக்கு கூட நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது இல்ல. அப்ப மன நிம்மதியா சந்தோஷமா நாங்க வாழ்வதற்குரிய நேரம் வழிபாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய சுக்கிர ஓரையில நாம வழிபடக்கூடிய நேரம், அது மிக முக்கியமானது. இப்ப ரெண்டு வகையான நேரம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதுல எந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, நான் ஏற்கனவே விஷயங்களையும் பிரிச்சு சொல்லிட்டேன், அதனால நீங்க தான் அதை முடிவு பண்ணணும் உங்களுக்கு எந்த நேரம் தேவைப்படுது அப்படின்னு. அந்த நேரத்துல நீங்கள் வழிபாட்டை செய்து கொள்வது அப்படிங்கிறது விசேஷமானது. இது ஆடி வெள்ளிக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் இந்த வழிபாடுகள் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். இப்ப இந்த நேரம்லாம் சொன்னீங்களேம்மா, என்ன நேரம் அப்படிங்கறத எங்களுக்கு சொல்லலையே அப்படின்னா, ராகு காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வெள்ளிக்கிழமை 10:30 12 நமக்கு ராகு காலம். மற்றபடி இந்த சுக்கிர ஹோரை எப்ப வருது அப்படிங்கிற அட்டவணை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதையும் நீங்க பாத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும்.
ராகு காலத்துல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அரளிப்பூவால அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம்.
கோவில்ல போய் இந்த வழிபாடு செய்ய முடியலன்னா கூட ராகு கால நேரத்துல வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றி துர்க்கையினுடைய நாமங்களை படிச்சு நாம அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபாடு செய்து கொள்ளலாம். சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு பால் கல்கண்டு இல்லைன்னா கல்கண்டு சாதம் இதை நைவேத்தியம் பண்ணி தாமரை மலர்களால அர்ச்சனை பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணலாம். கோயிலுக்கு போயும் நெய் விளக்கு ஏத்தலாம்.
திருவிளக்கு பூஜையை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நீங்க துவங்குறதுக்கு முன்னாடி காலையில கோவிலுக்கு போயிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வந்து நீங்க தொடங்கலாம். அப்படி இல்லையா காலையில போக முடியலன்னா மாலையில இந்த திருவிளக்கு வழிபாட்டை நம்முடைய வீட்டுல செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வீடுகள்லயே நம்ம மங்களகரமாக இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுகிற போது அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக நாம பெற்று மகிழலாம். வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய சிறப்பான வழிபாடு என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம திருவிளக்குல இருந்து துவங்குவோம். ஏன்னா விளக்குல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னை பராசக்தி 3 பேரு. அவங்களோட சேர்த்து சிவபெருமானும் இருக்கிறார், பிரம்மதேவனும் இருக்கிறார். அதுக்கப்புறமா கருணை கடலாக வாரி வாரி நமக்கு செல்வங்களை வழங்கக்கூடிய நாராயணரும் அதுல இருக்கிறார். அப்போ இத்தனை பேரும் அதுல இருக்கும்போது அவங்களோட சேர்த்து 33 கோடி தேவர்களும் ஐக்கியமாயிருக்கிறாங்க. அப்போ ஒரு திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது ஏதோ அம்பாளை மட்டும் நம்ம பூஜை செய்யற வழிபாடா நினைத்து கொள்ளக்கூடாது. சகல விதமான தேவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு பூஜையாக அதை எடுத்துக்கணும். இந்த திருவிளக்கு பூஜையிலிருந்து நாம முதல்ல நம்முடைய ஆடி வெள்ளியை துவங்குவோம். அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. இது ஆடி மாசம் முழுக்கவே நீங்க செய்யலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னமா கொடுக்கணும் அப்படின்னா நிறைய பெருசாலாம் ஒன்றும் நான் லிஸ்ட் சொல்ல போறது இல்லை. எளிமையா 2 வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ காசு வச்சு கொடுங்க. இதுக்கும் மேல நிறைய பேருக்கு நல்ல வசதியா நாங்க இருக்கிறோங்க அப்படின்னா நீங்க இந்த மங்கள பொருட்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சீப்பு, கண்ணாடி, வளையல், ஒரு ஜாக்கெட் பிட்டு, இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வச்சுக்கோங்க. ஆடி மாசத்துல யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு அதை கொடுத்து அனுப்பக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கோங்க. நான் எளிமையாவும் சொல்லியிருக்கிறேன், வசதியா இருக்கிறவங்க செய்யறத பத்தியும் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. 5 ரூபாய் இல்லைங்க, 1 ரூபா கூட நாம வச்சு கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது தான் மிக மிக முக்கியமானது. அதனால வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு தேடி வரக்கூடியவர்களுக்கு அதையும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நம்முடைய வீட்டுல அம்பிகையினுடைய அருள் ஆற்றல், நம்ம வீட்டினுடைய இறை சக்தி அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்கும். வணக்கம்.